Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நம்ம சாமந்தி பற்றி தான். யூஸ்வலாக லாஸ்ட் வீக் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தோட்டத்தை விசிட் பண்ணியிருந்தேன். இந்த சாமந்திகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொக்கே பண்ணி நம்ம அதர் கண்ட்ரீஸ்க்கு அனுப்புகிறாங்க. அதெல்லாம் எப்படின்றது இந்த வீடியோ பதிவு மூலிமா நீங்களும் என் கூட இருந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நம்ம வந்து நம்ம நர்சரியில் நம்ம சேல் பண்ணுறது யூஸ்வலாக ஒரு குறிப்பிட்ட வெரைட்டி மட்டும் நம்ம சேல் பண்ணிகிட்ருந்தோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வெரைட்டி வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம கொண்டு வரலாம். இந்த வெரைட்டிஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எங்கே கொண்டு போகிறோன்னா பார்த்திங்கன்னா நியூசிலாந்துலேருந்து வாங்கிட்டு நாற்றை அதுலேருந்து இவங்க ப்ரொபகேஷன் பண்ணி இந்த செடியை வந்து நல்லா உற்பத்தி பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொக்கே ஃப்ளவர்ஸ், ஓகேங்களா? நம்ம பார்ட்டி நம்ம பர்த்டேவுக்கெலாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி பொக்கே பண்ணி அதர் கண்ட்ரீஸ்க்கும் போகுது, அதர் ஸ்டேட்ஸ்க்குமே போகுது. நம்ம வேணும்னாலுமே நம்ம கேட்டு பார்த்து வேணால் வாங்க முடியும்னா வாங்கலாம். பட் ஆனால் ரெகுலராக வாங்குற மாதிரி இருக்கும், அப்போ தான் நமக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க ரெகுலராக வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த இதை கொடுப்பாங்க, சரிங்களா? இந்த ஃபார்மிங்கில் எப்படி இருக்குன்னா ரொம்ப நீட்டாகவும் நல்லா தரமாகவும் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக பராமரிப்புன்னு ஒன்று இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. பார்க்கறது ரொம்பவே அழகாக இருந்தது. எனக்கும் ரொம்ப நேரமே ஸ்பெண்ட் பண்ணேன். ரொம்ப நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் உள்ளே போயிட்டு எந்த மாதிரியான டிஸ்டன்ஸ்லாம் வச்சுருக்காங்க, இந்த செடியெல்லாம் எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்றத நானும் சில விஷயங்களை நான் கேட்டு தெரிஞ்சுக்கினேன். இதில் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய ஃப்ளவராக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி பெரிய ஃப்ளவராக இருந்தால் மட்டும்தான் பொக்கேவுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரியான பெரிய பெரிய செடிகளை தான் அவங்க வந்து பூக்களை பூக்கிற மாதிரியான செடிகளை தான் எப்போவுமே வச்சுக்கிறாங்க. அதனால் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நெட்டு கட்டியிருந்தாங்க. ஏன்னா அந்த செடி வந்து வளைவு நெளிவு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரே இதில் வர்றதுக்காக அதை நெட்டு போட்டு அதை ஒடையாமல் இருக்கிறதுக்காகவுமே பராமரிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு லைனில் 8 செடி நட்டு பராமரிச்சிருந்தாங்க. ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சிலேருந்து ஒரு 4 இன்ச்சுக்குள்ளே தான் இருந்தது. நான் செக் பண்ணியும் பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பூக்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம் போல் தோணும். அந்த மாதிரி ஒரு தோட்டம் தான் சாமந்தி. சாமந்தி நம்ம சொன்னாலே சொல்ல தான் வேணுமா அப்படின்னு இல்லை. ஒரு செடியில் நிறைய பூக்களை வந்து பூக்கக்கூடிய ஒரு பூ தான் இந்த சாமந்தி. சாமந்தியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறப்போ நிறைய வெரைட்டிஸ், நம்ம இந்த கலர் தான் சாமந்தி இருக்குமா அப்படின்ற அளவுக்கு எதிர்பார்க்காத அளவுக்குல வந்து சாமந்தியில் வந்து கலர்ஸ் இருக்குங்க, சரிங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு மொட்டுக்களோடு இருக்குது. எல்லாமே பராமரிப்பு தான். நம்ம பராமரிப்பு சரியான முறையில் பராமரித்தோன்னா கண்டிப்பாக நம்ம அவங்க மட்டும் இல்லைங்க, யார் பராமரிக்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த ரிட்டர்ன் கிடைக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அதிலிருந்து சில விஷயங்களை எனக்கு தேவையானதை மட்டும் நான் நோட் பண்ணிட்டு வந்தேன். அதையுமே அப்கமிங்கில் நான் உங்களுக்கு எப்படி என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத நம்ம அப்கமிங்கில் பார்க்கலாங்க, ஓகேங்களா? பாருங்கள் கலர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ரொம்பவே நீட்டாக பெட்டு போட்டு ரொம்பவே குவாலிட்டியாக பராமரிக்கிறாங்க.
ஒரு ரொம்ப ஒரு தோட்டம்னு இருந்தாவே அந்த தோட்டத்தில் களைகளை எடுத்துகிட்டு ரொம்ப நீட்டாக குவாலிட்டியாக தரமான செடிகளை உற்பத்தி பண்ணி வச்சுக்கிறாங்க. செடி ரொம்ப மட்டமாக இருந்ததுன்னா அந்த செடியை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஏன்னா இந்த செடி இன்னொரு செடியை பாதிப்பு ஏற்படுத்திடும் அப்படின்றதுக்காக அந்த செடியை வந்து சில செடிகளையுமே எடுத்துடுறாங்க. பொக்கே பண்ணுற ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூக்களாக வந்து அவங்க செடியோடையே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பூவை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த செடியை வந்து பொக்கே பண்ணி அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த செடியிலேருந்து கிடைக்கக்கூடிய ஸ்டெம்ஸை வச்சு அடுத்த இதுக்காக அடுத்த பேட்சுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா செடியை வந்து ப்ரொபகேஷன் பண்ணியும் கொண்டு வராங்க. பார்க்கறது ரொம்ப நல்லா இருந்தது. பொக்கே பண்ணுறதையும் எங்கள் வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சரி நம்மளும் பொக்கே பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு 2-3 ஃப்ளவர்ஸ் நான் தூக்கி பார்த்தேன். பார்க்கறது ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம நிறைய பேர் க்ரீன் கலர் சாமந்தி கேட்டிருந்தீங்க இல்லையா, இந்த தோட்டத்துலையுமே க்ரீன் கலர் சாமந்தி இருந்தது. நான் பார்த்தேன். அந்த பெட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸுக்குமே ஒவ்வொரு பெட்டை போட்டு அழகாக பராமரிக்கிறாங்க. அவங்களுடைய ஒர்க்கும் சரி, அவங்களுடைய அந்த ஒர்க் ஃபீல்டு, அந்த ஃபீல்டு ஒர்க்கை பார்க்குறப்பவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். யாருமே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம ஃபீல்டு ஒர்க்கில் தான் நம்ம நிறைய விஷயம் கற்றுக்க முடியும். அந்தளவுக்கு அற்புதமாக இருந்துச்சு. அவங்களுடைய ஃபீல்டு ஒர்க்கை பார்க்குறப்போ எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக வந்தது. செடிகளை வந்து ரொம்ப அற்புதமாக பராமரிச்சிருந்தாங்க. பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பூக்களாக வரதை மட்டும்தான் இருந்தது. நான் பார்த்த வரைக்குமே தோட்டம் ரொம்பவே நல்லா இருந்தது. பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு 3-4 பெட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் சாமந்தி மட்டும்தான் இருந்தது. இது கிட்டத்தட்ட ஒரு 10 கலர்ஸ் பக்கம் வந்து இவங்க உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரியான கலர் சாமந்திகள்லாம் வந்து பொக்கே பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஆன்லைனில் கூட பாருங்கள். கண்டிப்பாக நம்ம அவங்க கிடைச்சாங்கன்னா அவங்க கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்களும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண முடிஞ்சு அப்கமிங்கில் ப்ரொவைட் பண்ணுறோம். பாருங்கள் அவங்க எந்த அளவுக்கு எப்படிலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். பொக்கே பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான செடிகளை தான் அவங்க பொக்கே பண்ணி வெளியில் அனுப்புகிறாங்க. பாருங்கள் பொக்கேலாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரியான செடிகள் பிடிச்சிருந்தா இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எந்த மாதிரியான அனுபவம் உங்களுக்கு இருக்குன்றது நான் பார்த்து தெரிஞ்சுக்க போகலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான செடிகள் எல்லாமே ரொம்ப எளிமையான முறையில் நம்ம நீட்டாக பதியம் போடுற முறையில் தான் உற்பத்தி பண்ணியும் இது பண்ணுறாங்க. என்னென்னா நம்ம ஒரு செடி நம்ம கைக்கு கிடச்சதுனாவே அந்த செடியை வச்சு நம்ம ஈஸியாக பதியம் போட்டு வளர்த்துக்கலாங்க. பொக்கேலாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான பொக்கே ஃப்ளவர்ஸ் வேணும்னாலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்கக்கிட்ட நான் பேசி பார்க்குறேன். கண்டிப்பாக கிடைச்சதுனாலுமே நம்ம வீடியோஸ் மூலிமா நம்ம அப்டேட் பண்ணுவோம், அப்டேட்டும் பண்ணுறோம். ஸோ என்ன ரேட்டு எவ்வளோன்ட்டு. அதுக்கப்புறமா நான் ரொம்ப பார்த்து ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ எனக்கும் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆனேன். பட் ஆனால் அவங்களுடைய பொக்கேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் தான் அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10 கலருக்கு பக்கம் வச்சுருந்தாங்க. அந்த 10 கலருமே ஒவ்வொன்றா வந்து நீட்டாக பேக் பண்ணி அந்த ஒர்க் லோடு பண்ணிகிட்டே இருந்தாங்க. பார்க்கறது ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரியான உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணணுன்னா கண்டிப்பாக நம்ம ஒசூர் பக்கம் வந்தீங்கன்னாவே கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இந்த ஃபார்முடைய இவ்வளோ அழகாக இருந்து, ஸோ இந்த நேரம் உங்களுக்கு நான் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான செடிகளை நீங்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒசூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு அனுபவம் கிடைச்சதுன்னா ஸோ நல்லா இருக்குங்க. ஸோ ஃப்ளவர் கார்டனை பார்க்கறதுக்கு யாருமே ஆசைப்படாமல் இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு அற்புதமாக இருந்த ஒரு கார்டனுங்க இது. ஓகேங்களா? Thank you.